வாங்க மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எறா சுக்கா பண்ண போகிறேன். இதை முருங்கை கத்திரிக்காய் சாம்பாருக்கு எறா சுக்கா நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா எறாவை கழுவிட்டு இதில் உள்ள ஒரு நார் இருக்கும், அதை எடுத்துருங்க. ஆமாம், எடுத்துக்கினா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி நஞ்சு. அதுவே கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க, கால் ஸ்பூன் மிளகாத்தூள், மூணையும் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா மூணையும் நல்லா பிச்சு உங்கள் மேலே வச்சு இப்படி போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இதுவே எறா சுக்கா. நான் வெங்காயம் தக்காளி எதுவுமே போடலை. கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு சாம்பார் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. இந்த வடிச்சு ஊற வச்சுருவோம், பிடிக்கட்டும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் கொதிக்குது. எறா சுக்காவுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் நல்லா அழகாக இருக்கும். அந்த எறா சுக்கா இங்கே ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்லா பிடிக்கும், பெரியவளுக்கும் பிடிக்கும், சின்னவளுக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. வாங்க வரல. எறா சுக்காவுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றலாம். போதும் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் நல்லா காய இப்போ ஊட்ட போகிறோம் எறா சுக்காவுக்கு. இப்படி கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் சுருளை விடுங்க. அப்படி கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா எறா வாயு உள்ள சுக்காவுக்குனாலும் சரி, நம்ம பெரட்டினாலும் சரி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். நான் வேறு எதுவுமே போடல, வெங்காயம் தக்காளிலாம் போடல. பாருங்கள், சுக்கா இவ்வளோ தான், ஈஸி மெத்தட் தான் இது. இந்த பாருங்கள், ஒரு சாம்பார் வச்சுட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் நல்லா சுருளட்டும். நல்லா சுருண்டு வரவும் இதுலேயே நல்லா சுருண்டு வரட்டும். மூடி வச்சுருவோம். மூடி போட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா எண்ணெய் நல்லா அழகாக சுருண்டு வந்துச்சு பாருங்க, நல்லா அழகாக. இதுதான் எறா சுக்கா நல்லா சுருண்டுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு கால் ஸ்பூன் நெய் ஊற்றுவோம். ரொம்ப வேணாம், இதே நல்லா சின்ன ஸ்பூன் தான், சும்மா பேருக்கு ஊற்றுறோம். எறா சுக்கா பாருங்கள், 10 நிமிஷத்தில் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பசங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி அழகாக சாப்பிடுவாங்க. வெறும் கருவேப்பிலை மட்டும் பிச்சு இப்படி போட்டுக்கோங்க. 4 முட்டை அவிச்சு வச்சேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாருக்கு எறா சுக்கா இந்த மாதிரி முட்டையை அவிச்சு இப்படி அள்ளி வச்சு சாப்பாட்டில் கொடுத்து பாருங்கள், எவ்வளோ அழகாக வரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் மக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.